8 ட்ரில்லியன் டாலர்கள் குறித்த கதை ஒன்று இந்த பதிவில் உங்களுக்காக வருகிறது. கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக அமெரிக்கா ஆப்கானிஸ்தானிலும் ஈராக்கிலும் நடத்திய போரோட மொத்த செலவு கணக்கு தான் அந்த 8 ட்ரில்லியன் டாலர். இந்த செலவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கணக்கு ஒன்று இருக்கிறது. அது என்னவென்று தெரிந்து கொள்ள போறோம். உலக அரசியல் எவ்வளவு பெரிய நாடகம்னு நமக்கு புரியும். இந்த ட்ரில்லியன் டாலர் மர்மத்தோட ஆழத்தை விரிவாக பார்க்கலாம். ஒரு ட்ரில்லியன் டாலர் என்பது 1000 பில்லியன் டாலர்கள் அப்படிங்கிற ஒரு தகவலையும் முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். பிறகு வரக்கூடிய கணக்குகளை நீங்க இலகுவாக புரிந்து கொள்வதற்கு அது ஏதுவானதாக இருக்கும். பிரவுன் பல்கலைக்கழகத்தின் Watson Institute for International and Public Affair நடத்திய காஸ்ட் ஆஃப் வார் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி ஆய்வின்படி முதல் கட்டமா நேரடியாக 5.8 ட்ரில்லியன் டாலர்களை அமெரிக்கா இந்த போருக்காக செலவிட்டிருக்கிறது. அதாவது 5800 பில்லியன் டாலர்கள். இன்னும் இருக்கிறது. இந்த யுத்தங்கள்ல பங்கு பெற்ற வீரர்களினுடைய மருத்துவ செலவுகள், ஓய்வூதியம் என்று இன்னும் ஒரு 2.2 ட்ரில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ மொத்தமா கணக்கு 8 ட்ரில்லியன் டாலர்கள். உலக மக்களினுடைய வறுமையை போக்குறதுக்கு எவ்வளவு தேவை தெரியுமா? 350 பில்லியன் டாலர்கள் இருந்தா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்களின் வறுமையை கூட போக்கி விடலாம். அதை போக்குறதுக்கு போதுமானது அது. 2022ஆம் ஆண்டு வங்குரோத்தான எங்களுடைய நாடு இலங்கையினுடைய கடனை ஒழிக்கிறதுக்கு 50 பில்லியன் டாலர்கள் போதுமானதாக இருக்கும். இந்த 50 பில்லியனுக்காக நாங்க 5-6 வருஷங்கள் அதிகமான வரி செலுத்தி, மின் கட்டணங்கள் செலுத்தி பெரிய போராட்டம் நடத்துறோம் 50 பில்லியன் டாலர்களுக்காக. ஆனால் அமெரிக்கா இந்த போருக்காக செய்த செலவு எவ்வளவு? 8000 பில்லியன் டாலர்கள். உலக நாடுகளினுடைய மொத்த இராணுவ செலவே 2.2 ட்ரில்லியன் டாலர்களாக இருக்கும் போது இந்தியாவினுடைய மொத்த பொருளாதாரத்தை விட 2 மடங்கு தொகை செலவழித்து நம் சாதாரண கால்குலேட்டர்கள்ல பதிவு செய்ய முடியாத தொகையை அமெரிக்கா செலவழித்து நடத்திய இந்த யுத்தங்களால் அடைந்த நன்மைகள் தான் என்ன? இந்த கதை ஆரம்பமாவது 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி அமெரிக்காவினுடைய உலக வர்த்தக மையம் மற்றும் பென்டகன் இராணுவ தலைமையகம் மீது அல் கைதா தாக்குதல் நடத்தியதாக கூறி ஆப்கானிஸ்தானை ஆண்டு கொண்டிருந்த தாலிபான் அரசிடம் ஒசாமா பின் லேடனை ஒப்படைக்குமாறு கேட்டது அமெரிக்கா. ஆனால் தாலிபான்கள் மறுத்துவிட பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் என்று பெயர் வைத்துக் கொண்டு 2001ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஆப்கான் மீது படையெடுத்தது அமெரிக்கா. முறையான ஆயுத பயிற்சி எதுவும் இல்லாத தலிபான்களால் அமெரிக்காவினுடைய பிரம்மாண்டமான படைபலத்துக்கு முன்னால சமாளிக்க முடியாமல் சிதறி ஓடினார்கள் அவர்கள். யுத்தம் வெறும் ஓரிரு மாதங்கள்ல முடிந்துவிடும் என்றுதான் முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் அது ஒரு சுழி மாதிரி அமெரிக்காவை இழுத்து போட்டது.
பரிச்சயமில்லாத ஆப்கான் நிலப்பரப்பில் தினம் தினம் நடந்த கொரில்லா தாக்குதல்கள் அமெரிக்காவை திக்குமுக்காட வைத்தன. தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகித்து டோரா போரா மலைகள் மீது குண்டு மாறி பொழிந்தது அமெரிக்கா. 2011ஆம் ஆண்டு பாகிஸ்தானில் அபோதாபாத்ல ஒரு ஒதுக்குப்புறமான குடியிருப்பில் ஒசாமா கொல்லப்பட்ட பிறகும் அடுத்த 10 வருடங்களுக்கு ஆப்கானிஸ்தானில் உட்கார்ந்து விட்டுத்தான் அமெரிக்காவுக்கு பெட்டியை கட்டினார்கள் அமெரிக்க படையினர். இதில் சோகம் என்னவென்றால், எந்த மத அடிப்படைவாத தலிபான்களை துரத்தி அடித்து ஆப்கான் மக்களுக்கு விமோசனத்தை கொடுக்க போகிறோம் என்று யுத்தத்தை அமெரிக்கா ஆரம்பித்ததோ அதே தலிபான்களிடம் சரியாய் 20 ஆண்டுகள் கழித்து ஆட்சியை கொடுத்துவிட்டு அமெரிக்கா ஓடிப்போனது. அதாவது தலிபான்களுக்கு பதிலாய் தலிபான்களை ஆட்சியில் அமர்த்த அமெரிக்கா கடந்த 20 ஆண்டுகளில் செலவழித்த தொகை 2000 பில்லியன் டாலர்கள். இந்த தொகை எவ்வளவு பெரியது என்பதை இன்னும் இலகுவாக புரிந்து கொள்ள இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் அத்தனை நிபந்தனைகளுக்கும் கட்டுப்பட்ட நிலையில் அவர்கள் கோரும் 4 ஆண்டுகால கடனுதவி 2.9 பில்லியன் டாலர்கள் தான். அதாவது இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள தேவையான தொகையை விட 1000 மடங்கு அமெரிக்கா செலவழித்திருக்கிறது ஆப்கானிஸ்தானில் நேரடியாக போருக்கு. இவ்வளவு செலவழித்து அமெரிக்கா என்ன சாதித்தது? இது கண்ணுக்கு புலப்படாத முதலீடு மாதிரி ஒன்று. உண்மையில அமெரிக்கா சாதிக்கத்தான் செய்தது. எப்படி தெரியுமா? அமெரிக்க ஆயுத தயாரிப்பு நிறுவனங்களான லாக்ஹீட் மார்டின், ரேதியோன், போயிங் போன்ற நிறுவனங்களின் பங்குகள் பல மடங்கு உயர்ந்தன. இந்த தரவுகளை நீங்க கூகுள் சர்ச் செய்து பார்க்கலாம். அது தவிர தனியார் இராணுவ கண்ட்ராக்டர்கள் இராணுவத்துக்கு தளபாடத்திலிருந்து சாப்பாடு வரை அத்தனையும் சப்ளை செய்த ஹாலி பட்டன் மாதிரியான கம்பெனிகளும் படு ஜோராக வருமானம் பார்த்தன. ஆக அமெரிக்க அரசு செலவு செய்த மக்கள் வரிப்பணம் ஏதோ ஒரு விதத்தில் அமெரிக்க கம்பெனிகளுக்குள்ளே தான் சுற்றி வருகிறது. இந்த கம்பெனிகள் உழைத்து கொளுத்த லாபத்துக்கு வருமான வரி கட்டி விசுவாசத்தையும் ஒப்புவித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் விரயமான 2 ட்ரில்லியன் டாலர்களையும் ஆப்கானிஸ்தானில் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் தேவையும் இருக்கவில்லை. ஆப்கானிஸ்தானில் பயன்படுத்திய விமானங்களும் குண்டுகளுமே போதும் இன்னொரு நாட்டுக்கு அமெரிக்க ஆயுத தளபாடங்கள் மேல் மவுசும் ஆசையும் ஏற்படுறதுக்கு. அது ஒரு ப்ரொமோஷன் மாதிரி. அது மட்டுமில்லையே, நாடுகளுக்கு மட்டுமா அமெரிக்கா ஆயுதங்களை விற்பனை செய்து வருகிறது? ஈராக்கிலும் அமெரிக்க ஆயுத வியாபாரிகள் ஏராளமாய் லாபம் பார்த்த போதிலும் ஈராக் என்பது அமெரிக்காவுக்கு ஒரு கற்பக தரு, அட்சய பாத்திரம் மாதிரி ஒன்று. எண்ணெய் விளையும் பூமி அது. 2003ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி அமெரிக்க பிரிட்டன் கூட்டு இராணுவ படைகள் ஈராக் ஜனாதிபதி சதாம் ஹுசைன் அபாயகரமான ரசாயன மற்றும் உயிரியல் ஆயுதங்கள் வைத்திருப்பதாக கூறி தாக்குதல் நடத்தின. 3 வாரங்களில் தலைநகர் பக்தாத் வீழ்ந்தது. அதே ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு பதுங்கு குழிக்குள் இருந்த சதாம் கைது செய்யப்படுகிறார். ஆனால் என்ன காரணம் சொல்லி அமெரிக்கா யுத்தம் தொடுத்ததோ அந்த காரணமே ஆதாரம் இல்லாதது என்று நிரூபணமானது. கடைசியில் பிரிட்டன் பிரதமர் டோனி பிளேயர் அப்படி எந்த விதமான அழிவு தரும் ஆயுதங்களும் இல்லை என்று 2004ஆம் ஆண்டு ஒப்புக்கொண்டார். ஈராக்கில் ஒன்றுமில்லை என்று அமெரிக்காவுக்கும் தெரியும். ஆனால் அமெரிக்காவுக்கு சர்வதேச பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் என்ற பெயரில் தனக்கு சவாலாயிருந்த சதாமையும் ஆப்கான் அரசோடு சேர்த்து அகற்ற வேண்டும் என்ற தேவை ஒன்று இருந்தது. சதாம் ஹுசைன் என்ற ஒரு தனிநபரை ஒழித்து தனக்கு சாதகமான ஒரு பொம்மையை உட்கார வைப்பதற்காக ஈராக் என்ற தேசத்தையே கொளுத்துவதில் எந்த தப்பும் இல்லை என்பதுதான் அமெரிக்காவினுடைய சித்தாந்தம். சதாம் ஹுசைன் அதிகாரமிகு துணை ஜனாதிபதியாய் தலையெடுக்க முன்பே 1970களிலேயே ஈராக்கில் ஒரு நாளைக்கு 1.73 மில்லியன் பேரல்கள் எண்ணெய் எடுத்துக் கொண்டிருந்தது அமெரிக்க நிறுவனங்கள். சதாம் 1972ஆம் ஆண்டு ஈராக்கின் எண்ணெய் வயல்களை எல்லாம் தேசிய மயமாக்க தனியாரினுடைய ஆதிக்கம் முற்றாக ஒளிந்தது. இதனால் அமெரிக்க நிறுவனங்கள் வெறும் தொழில்நுட்ப ஆலோசனை வழங்கும் அறிஞர் குலாம் போல மாறிப்போயின. அவர்களுடைய வருமானமும் கணிசமாய் குறைந்தது. ஆனால் அமெரிக்கா சதாமுடனான நட்பை இழக்கவில்லை. என்ன செய்தார்கள்? சதாமை அவர் பாட்டுக்கு ஆட விட்டார்கள். சதாம் ஹுசைன் குவைத்தை ஆக்கிரமித்து அது தன்னுடைய மாநிலம் என்று 1990ஆம் ஆண்டு பிரகடனம் செய்த போது குவைத்தை மீட்டுக் கொடுத்துவிட்டு சதாமை அகற்றுவதற்கான ஆயத்தங்களில் இறங்கியது அமெரிக்கா. சரியான ஒரு சந்தர்ப்பமாய் இந்த பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தமும் அமைந்து போனது. அதற்கு தூவிய அலங்கார பொய்யாய் ரசாயன ஆயுதங்கள் இருந்தன. சதாம் ஹுசேன் ஒரு சர்வாதிகாரி, நான் உங்களுக்கு ஜனநாயகத்தை தருகிறேன் என்று செய்த யுத்தம் கடைசியில் தொன்மையும் கலாச்சார செழுமையும் மிக்க ஈராக்கை மொத்தமாக உருக்குலைத்து போட்டுவிட்டது. கடைசியில் பயங்கரவாத இயக்கங்களினுடைய தொட்டிலாய் மாறியது ஈராக். அமெரிக்கா ஈராக்கில் செலவழித்த தொகையும் இறந்த உயிர்களும் தெரிந்த நமக்கு அது எண்ணெய் மூலம் சம்பாதித்த கணக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. அந்த கணக்குகள் வெளிவரப்போவதும் இல்லை. அமெரிக்கா யுத்தங்களுக்கு கொட்டும் பணம் என்பது நமக்குத்தான் அரண்டு போகும் தொகை. ஆனால் அமெரிக்காவுக்கோ அது ஒரு சாதாரண வியாபாரம். இன்று அமெரிக்காவினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் உலகத்தில் எந்த ஒரு மூலையிலும் ஒரு யுத்தம் நடப்பதே இல்லை. ஒரு வல்லரசாக அல்லாமல் வேறெந்த விதமாகவும் தன்னால் இருக்க முடியாது என்று நன்கு புரிந்து கொண்டு அதன்படி காய்களை நகர்த்துகிறது அமெரிக்கா. ஒரு பக்கம் டாலர் பலத்தை காட்டி உலகத்தை மிரட்டுவதோடு இன்னொரு பக்கம் இராணுவ அதிகார பலத்தை காட்டி தன்னுடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்டுவது என்று கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்கா ஒரு அசுரனை போலத்தான் உலகில் வலம் வருகிறது.
ஈராக், ஆப்கானிஸ்தான் மட்டுமல்ல, அமெரிக்கா அதன் 400 ஆண்டுகால சரித்திரத்தில் மேற்கொண்ட ஒவ்வொரு போரும் அதன் பொருளாதாரத்தை உயர்த்துவதில் பெரும் உந்து சக்தியாய் அமைந்திருக்கின்றது. முதலாம் இரண்டாம் உலக யுத்த காலத்தில் பிற நாடுகளுக்கு ஆயுத பண உதவிகளை தாராளமாக செய்து வட்டியோடு திருப்பி எடுத்துக்கொண்டு செழித்த அமெரிக்கா மத்திய கிழக்கில் எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு எண்ணெய்க்காகவே வளைகுடா நாடுகளை துண்டாடியது. அமெரிக்கா முழு தோல்வியடைந்த யுத்தம் என்று ஒன்று இருந்தால் அது வியட்நாம் யுத்தம் மட்டும்தான். மற்றபடி அது தொட்டதெல்லாம் பொன்னாகத்தான் மாறின. சோவியத் யூனியன் பலமிழந்து மறைந்து போனதுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய மூக்கு எல்லா விவகாரத்திலும் நீண்டு கொண்டே செல்கிறது. சீனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவுக்கு சவாலான அணு ஆயுத தேசங்கள் என்ற போதிலும் அவை இந்த அளவுக்கு அக்கிரமம் பண்ணுவதில்லை. அரபு தேசங்கள் எல்லாம் தம்முடைய நூற்றாண்டு பகையை மொத்தமாய் மறந்து, தம் வேறுபாடுகளை மறந்து ஒன்றிணைந்து எண்ணெய் வளத்தை பங்கிட்டு கொண்டால் அரபு தேசங்களினுடைய பொருளாதாரம் என்பது கற்பனைக்கு கூட எட்ட முடியாத அளவுக்கு போய்விடும் என்று அமெரிக்காவுக்கு கூட நன்றாக தெரியும். இந்த ஆபத்தை தடுக்கத்தான் அமெரிக்கா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஏதாவது ஒரு மத்திய கிழக்கு நாட்டின் மீது போர் தொடுத்து கொண்டிருக்கிறது. போரிட முடியாத காலகட்டங்களில் இஸ்ரேலை முன்வைத்து அரசியல் செய்கிறது. தொடர்ந்து தலையடி பிடித்த தேசமாய் அரபு மண்ணில் இஸ்ரேல் இருப்பதன் பின்னணி பலமே அமெரிக்கா தான். இதனால் தான் அமெரிக்கா ஒவ்வொரு வருடமும் இஸ்ரேலுக்கு 3.5 பில்லியன் டாலர் பணத்தை ஒதுக்குகிறது. 1959 முதல் இன்றைக்கு வரைக்குமே 251.2 பில்லியன் டாலர்களை இஸ்ரேலுக்காக செலவு செய்திருக்கிறது. அமெரிக்காவுக்கு யூதர்கள் மேல் விசேட அக்கறையோ முஸ்லிம்கள் மேல் தனிப்பட்ட வெறுப்போ எதுவும் கிடையாது. மத்திய கிழக்கில் செல்வம் கொழிக்கிறது, அதை விழுங்க தனக்கு ஒரு கரம் தேவை. அங்கே அரபுகளுக்கு வேண்டத்தகாத ஒரு தேசமாய் இஸ்ரேலை மலர வைத்திருப்பதற்கான பின்னணி காரணம் இதுதான். மேலும் முஸ்லிம்களினுடைய ஷியா சுன்னி பிரிவினைகளும் முரண்பாடுகளும் அமெரிக்காவுக்கு தன் பிசினஸில் காலூன்றுவதற்கு மேலதிக போனஸாய் அமைந்திருக்கின்றன. அமெரிக்காவுக்கு யுத்தம் என்பது ஒரு ஸ்டேட்டஸ், அமெரிக்காவுக்கு ஏகாதிபத்திய வல்லரசு டைட்டில் என்பது ஒரு இமேஜ். யார் கழுவி ஊற்றினாலும் அது தன்னை என்றைக்கும் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. இப்படி நீளும் அமெரிக்க வரலாற்றில் அதன் ஜனாதிபதிகளினுடைய வரிசையில் டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் இப்படி யுத்த விரோத போக்கை கடைபிடிக்கலாம் என்று நாம் ஆச்சரியப்படலாம். ட்ரம்ப் பிறப்பிலேயே பணக்காரன். அவர் பணம் சம்பாதிப்பதற்கு இத்தனை உயிர் பலி தேவையா, இவ்வளவு நீள போர்கள் தேவையா என்று கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய ஒருவர். மற்றபடி அவருக்கும் அதே அமெரிக்க ஜனாதிபதிகளுக்கு உரித்தான ஒரு அகங்காரம் இருக்கிறது. வெள்ளை மேலாதிக்க எண்ணம் தான் அது. ட்ரம்ப் தன்னுடைய முன்னோர்கள் போலவே ஈரானை மிரட்டினார். ஈரானினுடைய அணு உலைகள் மேல் அமெரிக்காவினுடைய B-2 விமானங்கள் போய் 2.1 பில்லியன் டாலர்கள் பெறுமதியுடைய குண்டுகளை போட்டுவிட்டு வந்ததை தன்னுடைய பராக்கிரமங்களில் ஒன்றாய் நினைத்து அறிக்கையும் விட்டார்.
ஈராக் பாணியில் ஒரு சீரழிவு மிக்க யுத்தத்துக்கு அவர் செல்லவில்லை. ஆனால் இந்த யுத்தத்தில் இஸ்ரேலின் கை ஓங்கி போய் ஈரான் சரணடையும் நிலைக்கு வந்திருந்தால் ஈரானின் எண்ணெய் வயல்களினுடைய தலைவிதியை அமெரிக்காவை தவிர யாராலும் எழுத முடியாமல் போயிருக்கும். கடைசியாக ஒரு விஷயம், ஈராக் ஆப்கான் யுத்தங்களில் அமெரிக்கா இழந்ததாக கூறப்படும் 8 ட்ரில்லியன் டாலர்களில் பாதியை பதவிக்கு வந்த ஒரு சில மாதங்களிலேயே ட்ரம்பே பெற்று தந்துவிட்டார் என்றால் நம்ப முடிகிறதா? ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கு யாத்திரைகளின் போது கட்டார் 1.2 ட்ரில்லியன் டாலர்களையும், சவுதி 600 பில்லியன் டாலர்களையும், அமீரகம் 1.4 ட்ரில்லியன் டாலர்களையும் முதலீடு செய்ய ட்ரம்பிடம் சம்மதித்திருந்தன. ஆக மொத்த முதலீடுகள் 3.2 ட்ரில்லியன் டாலர்களுக்கும் மேல. இத்தோடு எண்ணெய் வர்த்தக கணக்குகள், ஆயுதங்கள் விற்ற கணக்குகளினுடைய புள்ளி விவரங்களையும் சேர்த்தால் என்னவாகும்? கூட்டி கழித்து பார்த்தால் கணக்கு சரியாக வரும். இந்த பதிவினுடைய நிறைவில் அந்த ட்ரம்பினுடைய விஜயம் குறித்தும் மத்திய கிழக்கு நாடுகள் உடன்பட்ட அந்த முதலீடுகள் குறித்த அந்த பதிவினுடைய லிங்கையும் தருகிறேன், பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.